நமச்சிவாயம் வாழ்க, நாதன் தாள் வாழ்க. Kadavul Anugraham நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம், வாழ்க வளமுடன். நான் உங்கள் மயிலாடுதுறை ஜோதிடர் விஷால் விவர்தன் பேசுகிறேங்க. நம்முடைய Kadavul Anugraham சேனலில் நிறைய பயனுள்ள ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக கொடுத்து வந்துட்டே இருக்கிறேன். பிளேலிஸ்ட்டை சென்று பாருங்கள். ஜோதிடர் விஷால் விவர்தன் அப்படின்றது என்னுடைய 750க்கும் மேற்பட்ட ஜோதிட வீடியோக்கள், நியூமராலஜி சமான வீடியோக்கள், திருமண பொருத்தம் எப்படி பார்க்கணும், அரசியல் பிரபலங்கள் இவங்களுடைய ஜாதக ஆய்வுகள், இது போன்ற நிறைய வீடியோக்கள் இருக்கும். அதை பார்த்து பயன்பெறுங்க. என்னிடம் ஜாதகம் பார்க்க ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய 6381573180 என்ற நம்பர் மூலமாக வாட்ஸ்அப் மூலமாக ஆன்லைன் மூலமாக ஜாதகம் அனுப்பி ஜாதகம் பார்க்கலாங்க. நம்ம இன்னைக்கு என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு ஜாதகத்தில் குரு பாதிக்கப்பட்டால் அல்லது பலமிழந்தால் அதற்கு என்னென்ன நிவர்த்தி, அதற்கு என்னென்ன நிவர்த்திகள்லாம் இருக்குது அப்படிங்கிறத இந்த பதிவில் தெளிவான விளக்கமாக பார்க்கலாம். பொதுவாகவே குரு பலவீனமாகின்றார் அப்படின்னா என்னென்ன அர்த்தம் அப்படின்னா, குரு நீச்சமாகின்றார். மகரத்தில் குரு நீச்சமாகின்றார், அல்லது குரு ராகுவோடு மிக நெருக்கமாக இணைகின்றார், அல்லது குரு சனியோடு இணைகின்றார், அல்லது சனியின் பார்வையை பெறுகின்றார், அல்லது குரு 6, 8, 12ஆம் இடங்களில் மறைந்து பகை பெறுகின்றார், அல்லது 6, 8, 12ஆம் இடங்களில் மறைந்து நீச்சம் பெறுகின்றார். ஒரே நேரத்தில் குரு சனியோடும் ராகுவோடும் இணைகின்றார், அல்லது குரு ராகுவோடு இணைந்து சனியின் பார்வையை பெறுகின்றார். இது போன்ற அமைப்பெல்லாம் இருக்கா? இவ்வாறு இருந்தால் அங்கே குரு பலம் இழக்கின்றார். அப்ப இதற்கு நிவர்த்தி இல்லைங்களா? குரு நீச்சமானார்னா அதற்கு நிவர்த்தியே கிடையாதா? குரு நீச்சமானால் நீச்ச வக்ரம் என்பது அதற்கு நிவர்த்தியாக வரும். அது நீச்சமாக இருக்காரு பிளஸ் வக்ரமா இருக்காரு. குரு நீச்சமானாலும் பரிவர்த்தனை பெற்றிருக்கின்றார். வக்ரமும் இல்லைங்க சார், ஆனா குருவும் சனியும் பரிவர்த்தனை. மகரத்துல குரு, மீனத்துல சனி, இருவரும் மாறி அமர்ந்து கொண்டு பரிவர்த்தனை பெற்றிருக்காங்க. அப்படின்னா இந்த இடத்துல குரு பரிவர்த்தனை மூலமாக தன்னுடைய பலத்தை, தன்னுடைய காரகத்துவத்தை மீண்டும் பெறுகின்றார். குரு மிக நெருக்கமாக சனியோடு இணைந்திருக்கின்றார். இதற்கு நிவர்த்தி இல்லையா? சந்திர அதியோகம். இதற்கு சந்திர அதியோகம் நிவர்த்தியாக வரும்.
சுக்கிரனின் பார்வை இங்கே நிவர்த்தியாக வரும். குரு ராகுவோடு மிக நெருக்கமாக இணைந்திருக்கின்றார். சந்திர அதியோகம். குரு டிகிரி அடிப்படையில் ராகுவிடமிருந்து விலகி இருக்கின்றார், பாதிப்பில்லை. சந்திர அதியோகம் இல்லாவிட்டாலும் குரு 15-16 டிகிரிக்கு அப்பால் இணைந்திருக்கின்றார். குரு ராகு இணைவு என்பது மிக நெருக்கமாக இல்லாத நிலையில் விலகி இருக்கின்றது, பாதிப்பு இல்லை. 8 டிகிரியில் குருவோடு ராகு இணைந்திருக்கின்றார், குரு பாதிக்கப்படுகின்றார். ஆனால் ஒரு சந்திர அதியோகம் நிச்சயமாக இந்த பாதிப்பை நீக்கும். குரு ராகுவோடு இணைந்து பரிவர்த்தனை ஆகின்றார். பரிவர்த்தனை பெற்ற கிரகம் காரோத்தத்தை வலுத்து தரும் என்ற அடிப்படையில் இந்த இடத்துல ராகுவோடு இணைந்திருந்தாலும் பரிவர்த்தனை ஆனது சிறப்பு. அப்ப நீங்க என்னென்ன பாயிண்ட்டுகள்லாம் வரணும் அப்படின்னா, குரு பலமிழந்துட்டாலே அது பாதிப்பை தந்துரும் என்று எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. குரு எந்த எந்த இடத்துல இருக்கார்? உதாரணத்திற்கு குரு ஸ்தான பலத்தோடு தனுசு வீட்டில் ஆட்சி மூலத்திரிகோணம் என்ற அடிப்படையில் இருக்கார். அந்த இடத்துல ராகு வந்து இணைகிறார். ஆனா இந்த இடத்துல குரு தன்னுடைய ஸ்தான பலத்தோடு இருக்கார்ல, ஆனால் குரு இந்த இடத்துல 50-60% வரைக்கும் பலம் இழக்க மாட்டார். ஏன்னா தன்னுடைய வீட்டில் அவர் இருக்கார். ராகுவோடு கூடியிருந்தாலும் தன்னுடைய வீட்டில் இருப்பதால் இந்த இடத்துல குரு பலமாக இருப்பார். ஒரு 10 டிகிரி விலகி இருக்கார். இந்த இடத்துல குரு பாதிக்கப்படலை. குரு கடகத்துல உச்சமா இருக்கார், அந்த இடத்துல வந்து ராகு சேர்ந்திருக்காரு. இந்த இடத்துலையும் குரு 50-60% வலிமையோடு இருப்பார். குரு கடகத்துல உச்சம் பெற்று சனியோடு இணைந்திருக்கின்றார். ஓரளவுக்கு ஒரு 10 டிகிரி இணைந்திருந்தாலும் குரு பாதிக்கப்பட மாட்டார். அப்ப நீங்க எந்த அமைப்புல எடுக்கணும் அப்படின்னா, அவர் எந்த இதே உதாரணத்திற்கு மகரத்துல குரு நீச்சம் பெற்றிருக்கின்றார், சனியோடு மிக நெருக்கமாக இணைந்திருக்கின்றார். இந்த இடத்துல குரு கடுமையாக பலமிழப்பார். இந்த இடத்துல சந்திர அதியோகம் தேவைப்படுகின்றது. குரு அந்த இடத்துல நீச்சமானாலும் குருவிற்கு வீடு கொடுத்த சனி கும்பத்திலே ஆட்சி பெற்றிருக்கின்றார். குரு இங்கே பலமிழக்கவில்லை, நீச்ச பங்கம். குருவுக்கு வீடு கொடுத்த சனி துலாமிலே உச்சம் பெறுகின்றார். குரு இங்கே பலமாக இருக்கின்றார், நீச்ச பங்கம். அப்ப எப்படி நீங்க பாயிண்ட், குரு பலம் எப்படி பலம் இழக்கின்றார்? குரு பலம் இழந்தாலும் அதற்கு என்ன நிவர்த்தி? சந்திர அதியோகம் அதற்கு நிவர்த்தியாக வரும். சுபத்துவம் அதற்கு நிவர்த்தியாக வரும். குரு சுபத்துவம் அடைந்து நீச்சம் பெற்றிருந்தாலும் சனியோடு ராகுவோடு கூடியிருந்தாலும் சுபத்துவம் அவற்றை மாற்றும், சந்திர அதியோகம் அதை மாற்றும். அப்ப இது போன்ற அமைப்பெல்லாம் அங்க இருக்கா அப்படிங்கிறத நீங்க சீர்தூக்கி பார்க்க வேண்டும். உதாரணத்திற்கு மேஷ லக்னத்திற்கு குரு என்ன ஆதிபத்தியம் வைக்கின்றார்?
9க்கும் 12 கூடியவராக வருகின்றார். 9க்கும் 12ஆம் அதிபதியாக வரக்கூடிய குரு 9ஆம் இடத்திலே ராகுவோடு கூடியிருக்கின்றார். 3-4 டிகிரிலே இணைந்திருக்கின்றார். ஆனால் ஒரு சந்திர அதியோகம் எல்லாவற்றையும் மாற்றும். அப்ப அவருடைய தன்னுடைய இழந்த அந்த ஆதிபத்தியத்தையும் காரகத்துவ பலனையும் அவர் மேலும் மீண்டும் பெறுகின்றார். ஒரு சுக்கிரனுடைய பார்வை அங்கே கிடைக்கின்றது இந்த இடத்துல. ஆனா அங்கே சுக்கிரன் கேதுவோடு இணைந்திருக்கின்றார்னு வச்சுங்களேன். சுக்கிரன் கேதுவோடு இணைந்தால் பாதிக்க மாட்டார். சுக்கிரன் ராகுவோடு இணைந்தாதான் சுக்கிரனுக்கே அந்த இடத்துல பாதிப்பானது இருக்கும், அவருடைய ஒளித்தன்மையிலே குறைபாடு இருக்கும். ஆனால் சுக்கிரன் கேதுவோடு இணைந்து பார்க்கக்கூடிய பார்வையில் முழு பார்வை பலன் கிடைக்கும். அப்ப இந்த பாயிண்டை நீங்க எடுக்கணும். அப்ப குரு ராகுவோடு இணைந்திருந்தால் அப்ப 9ஆம் ஆதிபத்தியுடைய பலன் அங்கே நடக்கும். மீண்டும் அவர் சுபத்துவம் அடைந்தால் அவருடைய தசாகாலங்களில் கண்டிப்பாக அவருடைய ஆதிபத்தியமும் நன்றாக இருக்கும், அவருடைய காரகமும் கிடைக்கும். உதாரணத்திற்கு கன்னி லக்னம். கன்னி லக்னத்திற்கு 7ஆம் அதிபதியாக குரு வருகின்றார். அப்ப 7ஆம் இடம் என்ன அர்த்தம்? மனைவி ஸ்தானம். இப்போ மனைவி ஸ்தானமே அவருடைய குரு ராகுவோடு கூடியிருக்கின்றார். ஆனால் ஒரு சந்திர அதிபத்தில் இருக்கும்போது திருமணம் சார்ந்த விஷயங்கள்ல தாமதத்தை ஏற்படுத்தினாலும் திருமண வாழ்க்கையை கொடுத்து விடுவார். சந்திர அதியோகம். ஏன் தாமதத்தை ஏற்படுத்துறாரு? குரு ராகு இணைவு. மீண்டும் திருமணத்தை கொடுத்ததனுடைய அமைப்பு என்ன? சந்திர அதியோகம். அப்ப சுபத்துவம் அடையும் போது அவர் தன்னுடைய வலிமையை மீண்டும் பெறுகின்றார் அப்படிங்கிற பாயிண்ட் அங்க வந்துருக்கு. சிம்ம லக்னம். சிம்ம லக்னத்திற்கு 5க்கும் 8 கூடியவராக முக்கியமாக அட்டமாதிபதியாகவே வருகின்றார். அட்டமாதிபதி பாவத்துவம் அடையலாமா? இப்ப 8ஆம் அதிபதி பலமாக தானே இருக்கணும். ஆயுள் ஸ்தானாதிபதி இல்லை அவர். அப்ப அவர் குரு ராகுவோடு இணைந்திருக்கின்றார், ஒரு சந்திர அதியோகத்தில் இருக்கின்றார், 8ஆம் அதிபதி பலமாக இருக்கின்றார், அல்லது ஒரு சுக்கிரனுடைய பார்வையிலே இருக்கின்றார், அல்லது அவரே பரிவர்த்தனை பெற்றிருக்கின்றார். இது போன்ற அமைப்பில் இருந்ததுன்னா அந்த இடத்துல அட்டமாதிபதி பலமாக இருக்கின்றார் என்று பொருள் வரும். விருச்சக லக்னத்திற்கு 2க்கும் 5 கூடியவர், குடும்பாதிபதி அவர் தான், பூர்வ புண்ணியாதிபதி, குழந்தைக்கு அதிபதி அவர் தான். அப்ப அவர் பலம் இழக்கிறாரா? குரு ராகுவோடு கூடியிருந்தாலும் சந்திர அதியோகத்தில் இருக்கும்போது அவர் குடும்ப அமைப்பை தந்து விடுவார். அப்படி என்ன பாயிண்ட் எடுக்கணும்? அதற்கு நிவர்த்தி எல்லாம் இருக்கா? குரு பலமிழந்தாலும் மீண்டும் பலமாவதற்கான நிவர்த்தி அங்கே இருக்கின்றதா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணுங்க. இது போன்ற இன்னும் நிறைய ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக நம்முடைய கடவுள் சேனலை பதிவு செய்வோம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க பிரபஞ்சம்.